சகோதரி. அழகன்மா, அழகன்மா, நீங்க ஆல்ரெடி நீங்க மெம்பர்ஷிப்ல தானே இருக்கீங்க. திரும்பி அடுத்தது இன்னொன்னு சேர்ந்திருக்கீங்களா? இது என்ன கேஎஸ் இது? இவங்க செகண்ட் தடவை வந்திருக்காங்க. என்னது அது? கனவுகள் எல்லாம் நனவாகும். நிறைய காயங்களுக்கு பிறகு நம் வாழ்க்கையில் கண்டிப்பா கேஆர்சிமா. இது ஆனா நெசமான உண்மைதான். மீ அவர்களை வாழ்க வளமுடன், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகன் ராஜாமா, இப்போ மெம்பர்ஷிப்ல அவங்க முதல்ல இல்லையே, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சேர்ந்திருக்காங்களா? நான் இதுக்கு முன்னாடி மெம்பர்ஷிப்ல இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். சூப்பர் அழகன்மா, ரொம்ப ரொம்ப நன்றி அழகன்மா, மிக்க சந்தோஷம். மீ அவர்களே வாழ்க வளமுடன். சூப்பர் ராஜாமா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கோவிந்தராஜ் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வாருங்கள். வணக்கம் மச்சான். அந்த யூடியூபர்ஸ் மைண்ட் ரிலாக்ஸ் அவரை பிளாக் பண்ணுங்க மச்சான், அவர்களுக்கு இதே வேலையா இருக்காங்க, தேவையில்லாமல் பதிவு போடுறாங்க அப்படின்னு யாதும் முறை அணுகிற சொல்லியிருக்காங்க. நேசம் உள்ள இடத்தில் நேர்மை இருக்கும், பாசம் உள்ள இடத்தில் உண்மை இருக்கும், அது இரண்டும் இருக்கும் இடத்தில் நட்பு இருக்கும். சூப்பர் அண்ணா, வணக்கம் அண்ணா, செம்மையா சொல்லியிருக்கீங்க. வாங்க நரேன் அண்ணா, வணக்கம். இனிய வணக்கம். ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கிறேன். சூப்பர் புன்னகை அரசி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நரேன் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம் சகோதரரே, வாருங்கள். வணக்கம். உங்களோட பேர் என்ன சொல்லுங்க, எந்த ஊர் சொல்லுங்க. மச்சான் என் கமெண்ட் பாத்தீங்களா சொல்லியிருக்காங்க அண்ணா. பாலாண்ணா தின கூத்து பேர் ஏமாமா நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்காது தினக்கூத்துனா. சரி, நெதான்னு சொல்லுங்க.
தினமும் ஒரு கூத்தை பற்றி தானே போடுறாங்க.
ஓ, சுமைகளை கண்டு துவண்டு விடாதே, இந்த உலகத்திலே சுமக்கும் பூமியே உன் காலடியில தான். சூப்பர் சூப்பர் கேஆர் சுமா.
அவன் கண்டுக்கவே இல்லையே. கீழே.
ஹரணி தேவதையின் பாசன live இல் வரும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் ஹரணி தேவதையின் சார்பாக இனிய இரவுக்கு வறுமை காந்தி தங்கம்மா. நேரில் சந்தித்து பேசலாம். இது பாலானோட லவ் ஸ்டோரி. நேரில் சந்தித்து பேசலாம் என்று சொன்னேன். அதிலிருந்து ஆரம்பிக்கிறேன் மலரும் நினைவுகள். சொல்லுங்க பாலாண்ணா. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த இடத்தை விட்டு கிளம்பும் போது ஒருவர் மட்டும் என் அருகில் வந்து, தம்பி யார், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று என்னை பார்த்து கேட்டார். நான் என்னை ஓகே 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 தனசேகரனா தங்கச்சி பாசமுள்ள குடும்ப உறவுகள் அனைவருக்கும் குட் நைட். சரி தனசேகரனா, மிக்க நன்றி அண்ணா, வளத்துடன் வாழ்க. live வரும் புதிய உறவுகள் சிறிது நேரம் நேரலை பார்க்கவும், மறக்காமல் லைக் பண்ணவும், சின்னதா ஒரு சப்போர்ட் பண்ணவும் அப்படின்னு ராஜாவா சொல்லியிருக்காங்க. சின்னதா ஒரு சப்போர்ட் இருந்தா சிரிப்பு தாழவே இல்லை. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கோவிந்தராஜ் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பாருங்க உறவுகளே, புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. அவங்களால வந்துட்டு எனக்கு வந்து யூடியூப்ல இருந்து கொடுத்துருக்காங்க சூப்பர் thanks, super சேட்டு, அப்புறம் வேற சில நிறைய ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல போயிட்டு எனக்கு வந்து சூப்பர் சேட் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா பண்ணுங்க, சரியா? நீ பார்க்காத, நீ சிரிப்பு வருது. எங்க வீட்டுல எல்லாருமே இதேதான், நீ இப்படி கேக்குற, இப்படி கேட்கவே மாட்டேங்க, எப்படி கேக்குற?
ஓகே ஓகே. சில சில தவறுகள் நாம் யார் என்பதை சொல்லிவிடும். சில தவறுகள் நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிவிடும். கேஆர்சிமா என்ன சாமியாச்சு? ஓ முருகா சகோ தமிழ் அம்பரம் வணக்கம். யாதவ மேடம் சொல்லிருக்காங்க. சரிங்க மேடம். சரிம்மா. ராஜம்மா உங்களோட கதையை சொல்லல, அவ்வளவுதான் முடிச்சிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர் வாங்க. சூரியகுமார் அண்ணா வணக்கம். வணக்கம் சூரியகுமார் அண்ணா, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. இன்றைய முக்கிய செய்திகள். சண்டையில் சண்டை எப்படி முடிந்தது? நாளை வேலைக்கு போகணும். முருகேசண்ணா சூப்பர் அண்ணா. என்ன முருகேசண்ணா ஒரு கமெண்ட் மட்டும் கொடுத்துட்டு ஓடிடுறீங்க? சாது அந்த படம் ஊரை வீரமுத்து பொண்ணு, ஊரை பேச வீரமுத்து பொண்ணு அப்படியா? எனக்கு என்னன்னு தெரியல. அந்த பாட்டு அது எப்படி இருக்குன்னே தெரியல எனக்கு. கேஆர்சி அந்த பாட்டோட லிங்க் எனக்கு அனுப்புங்க சரியா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பாடல் பற்றி. நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்க ஆனா அனுப்பிச்சிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் அதை ஸ்டோரேஜ் இல்லாம டெலீட் பண்ணிட்டேன். சரி நாளைக்கு இல்லைன்னா இப்போ அனுப்புங்க, live முடிஞ்சதுக்கு அப்புறம் அனுப்புங்க சரியா? இளங்கோன் சகோ தமிழம்மா வணக்கம். யாதும்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றீங்க? நான் ஒண்ணுமே சொல்லலையே ரமேஷ் முத்மா. வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு 3 தடவை சொல்லியிருக்கீங்க இல்லையா, அதுக்காக சொன்னேன். அந்தோணி ஹாய் சகோ வணக்கம். வாங்க அந்தோணி சகோ வணக்கம். அந்தோணி சகோ நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. மைண்ட் ரிலாக்ஸ் சகோ. என் டிவி 1 கோடி செலவு பண்ணினாலும் அதில் ஒரு துளி அன்பு இருக்காது. ஆனால் ஒரு செல்போன் வைத்து சேனல் இருந்தாலும் அதில் அல்ல அல்ல குறையாத அன்பு நிறைந்து இருக்கும். அது Harini Renga சேனல். மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா. வளத்துடன் வாழ்க்கை. நமோ நாராயணா. அந்தனி சகோ ஹாய்மா. கவிதாக்கா நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு முத்து தங்கம் முத்துக்குட்டி கூப்பிட்டுருக்காங்க. உங்கள் மாமியார் பக்கத்துல தானே இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா? உங்களோட என்னோட மாமியார் வந்துட்டு இப்ப டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்காங்க காந்தி தங்கம்மா. இனிப்பு குடும்பம் கிருஷ்ணா சகோ அப்படின்னு யாதொரு முறையை யாரும் என்ன சொல் கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ்சி சகோ அருமை சொல்லியிருக்காங்க. சிஎஸ்.